அப்யாச்சஷ்டஸ்பஷ்டமத்வைதவாசாம் திருஷ்டோ கிருஷ்டசிஷ்டகோஷ்டீம் பிரவிஷ்டः திக்குர்வாணஸ்தம் குதிருஷ்டிம் விசிஷ்டாத்வைதார்த்தத்வம் லக்ஷ்மணார்யா யதேஷ்டம். இலிங்கித்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வார்களும் என்பதாக நம்மாழ்வார் வேதத்தை ஒப்புக்கொண்டிருப்பவர்கள் ஒரு சிலர், வேதத்தை ஒரு பாகத்தை ஒப்புக்கொள்பவர்கள் ஒரு சிலர், வேதத்தையே ஒப்புக்கொள்ளாதவர்கள் என்பதாக பலரும் வேதத்தின் சதர்த்தங்களை, சதர்த்தங்கள் என்றால் உண்மையான பொருளை ஸ்தாபனம் செய்ய வந்து கடைசியில் வேதத்தை கலைத்து விட்டார்கள். வேத மங்கை என்பவள் மிகுந்த துயரத்திற்கும் துன்பத்திற்கும் உள்ளானாள். இப்படி வைதிக மதத்தை ஸ்தாபிக்க வேண்டுமே, தனக்கு பிறகு யார் வரப்போகிறார்கள் என்று ஆளவந்தார் சிந்தித்தவளவிலே இளையாழ்வாரின் பெரும் கீர்த்திகளை எல்லாம் கேள்விப்பட்டு வரதனிடத்தில் சரணாகதி செய்து மீண்டும் பெருமாள் கோவிலில் இருந்து கோவில் எனும் அந்த ஸ்ரீரங்க திருப்பதிக்கு வந்து சேர்ந்தார். ஆளவந்தாருக்கு முதுமை பிராயம், தளர்ந்த திருமேனி. ஆனால் திருவிள்ளத்திலேயோ திவ்யமான சுடராக இளையாழ்வாரை வரவழைக்க வேண்டும், இளையாழ்வாரை வரவழைக்க வேண்டும் என்னும் தீராததொரு தாபம் கனன்று எரிந்து கொண்டிருக்கிறது. ஆச்சாரியர்களுக்குத்தான் அந்த சிஷ்யர்களின் பிரபாவம் தெரியுமாம். ஒரு குருவினால் ஒரு சிஷ்யன் கட்டாட்சிக்கப்பட்டால் அந்த சிஷ்யன் குருவினுடைய இன்னருளுக்கு பாத்திரபூதனாகி விட்டானேயானால் அவனுக்கு வேறு எதை குறித்தும் கவலையே இல்லை. பரமேஸ்வரனோ அல்லது பிரம்மதேவரோ, ஏன் சஹசிராட்சனான எம்பெருமானோ, இப்படி அவர்களுடைய கடாட்சத்தை காட்டிலும் குருவருளே திருவருள். ஆகையால் இளையாழ்வாருக்கு ஒரு குறைவும் இல்லை, எந்த அல்லலும் இல்லை. யாதவ பிரகாசரிடத்தில் வாசித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் ஏற்படக்கூடிய அபிப்பிராய பேதங்கள் தானே தவிர்த்து யாதவ பிரகாசரால் இவரை ஒன்றும் செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் அரசன் மகளுக்கு பிடித்த பிரம்மரக்ஷஸை இவர் தன் திருவடி சம்பந்தத்தினாலே ஓட்டிவிட்டதினாலே எப்படி ராமனுடைய பாதம் பட்ட மாத்திரத்தில் அகல்யை அந்த அகலிகை சாப விமுக்தியை அடைந்தாளோ அதுபோன்றுதான் இந்த பெண்ணை பிடித்திருந்த பிசாசு இளையாழ்வார் திருவடி பட்டதினாலே நற்கதியை அடைந்தது. அதனால் யாரவ பிரகாஷர் இளையாழ்வார் திறத்தில் ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தார். ஆளவந்தாருடைய திருவுள்ளம் இளையாழ்வாரை சுற்றியே வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. வரதன் இனியும் வாழாயிருப்பானா? அவனுடைய புன்சிரிப்பில்தான் ஓராயிரம் உள்ளர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றனவே. ஆகையால் வரதன் நிச்சயித்தான், போரும், இது போரும். இளையாழ்வார் இதுவரையிலும் யாரவ பிரகாஷரிடத்தில் வாசித்தது போரும், வசித்ததும் போரும், வாசித்ததும் போரும். அவரை விட்டு பிரிய வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று நிச்சயித்தவனாக ஒரு நாள் சங்கல்பித்தான். அன்றைய தினத்தில் வழக்கம் போல ஆச்சாரியர் சிஷ்யர்களுக்கு பாடம் போதனம் செய்து கொண்டு வந்திருக்கிறார். உபனிஷத் வாக்கியங்களின் உள்ளர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. எப்பொழுதுமே யாரவ பிரகாஷர் நேரான பொருளை சொல்லவே மாட்டார். அது அவருடைய இயல்பு. ஏஷமே சகஜோ தோஷா ஸ்வபாவஹா துரதிக்கிரமஹா என்பான் துரியோதனன். இந்த துரியோதனன், ராவணன் முதலானவர்களுடைய தன்மை எப்படி தெரியுமா? அவர்கள் எத்தகையதொரு தன்மை உடையவர்கள் தெரியுமா? ஜானாமி தர்மம் நச்சமே பிரவிற்த்தி, ஜானாமி அதர்மம் நச்சமே நிவிருத்தி. எனக்கு தர்மம் தெரியும், ஆனால் செய்ய மாட்டேன். எது சரியான காரியம், எது நல்லது என்பது தெரியும், செய்ய மாட்டேன். எது தவறான செயல், எது தீய செயல், அந்த தீய செயலை செய்வதனாலே உண்டாகக்கூடிய தீமைகள் என்ன நன்றாக தெரியும். ஆனால் இந்த தீமை செய்வதிலிருந்து நான் ஓய மாட்டேன். எப்படி இருக்கிறது பாருங்கள். தெரியும் நல்லது, ஆனால் செய்ய மாட்டேன். எது தீய செயல் என்பது தெரியும், அதனை நிறுத்த மாட்டேன். இப்படித்தான் மக்கள் பலருடைய மனோபாவங்கள் பிடிவாதத்துடன் இருக்கிறது. இதைத்தான் ஆங்கிலத்தில் ஈகோ என்கிறோம். அந்த பிடிவாதம், மனசு ஒரு தங்க கம்பியை போன்றது தெரியுமா? வெகு சுலபமாக வளைத்து விடலாம். அந்த தங்க கம்பியை வளைத்தால் தானே நமக்கு தேவையான ஆபரணங்களை செய்து கொள்ள முடியும். அது வளையாமல் அப்படியே இருந்தது என்றால் துண்டு துண்டாகி விடுமே. அதனால் மனசை பக்குவப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி எவ்விதம் பக்குவப்படுத்திக் கொள்வது சுவாமி? பக்குவப்படுத்துதல் என்றால் என்ன? இது போன்ற ஆச்சாரியருடைய சரித்திரங்களை கேட்டுக்கொண்டே இருங்கள். அந்த ஆச்சாரியருடையதான சரித்திரங்களை வாசித்துக் கொண்டே இருங்கள். மனசு லேசாகிவிடும்.
இதெல்லாம் தெரிந்தவர்தான் யாதவ பிரகாஷர். ஆனால் தன் மனதை காமக்குரோதத்தின் வழியில் செல்ல விடுத்தார். ஆகையால் அவருக்கு மேலும் மேலும் சிஷ்யனிடத்தில் கோபம் கிளர்ந்தெழுந்ததே தவிர்த்து மனது அமைதிப்படவில்லை. வேதத்தின் வாக்கியங்களுக்கெல்லாம் பொருள் சொல்லும் பொழுது அந்த பிரம்மத்தின் லட்சணத்தையே மாற்றிவிட்டார். பரபிரம்மன்றது எத்தகையதொரு பெருமை வாய்ந்தது. அந்த பரபிரம்மத்தினுடைய சொரூப ரூப குண விபவ ஐஸ்வர்யங்கள் எத்தகையதொரு, அப்படியே நினைக்க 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 யானி நாமானி கவுனானி என்பாரே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். கவுனானி என்றால் குணங்கள், குணங்கள். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், சவு ஸ்ரேயான் பவதி ஜாயமானஹ என்று அந்த குணங்களின் பிரபாவத்தை வேதங்களும் திவ்ய பிரபந்தங்களும் போற்றுகின்றன. இதையெல்லாம் யாதவ பிரகாஷர் மறந்தார், மறுத்தார். அப்யாச்சஷ்ட ஸ்பஷ்டமத்வைத வாசாம் திருஷ்டோ ஹிருஷ்டः சிஷ்டகோஷ்டீம் பிரவிஷ்டः. ஐக்கமத்தியம், உலகத்திற்கும் பரபிரம்மத்திற்கும் இருக்கக்கூடியதன் ஐக்கமத்தியம், ஒரு ஒற்றுமை. இவை இரண்டும் ஒன்று என்றால் எத்தகையதொரு ஒற்றுமை? அதை விளக்கிச் சொல்ல வேண்டாமா? அந்த ஒற்றுமை என்பது நடைமுறைக்கு ஒற்று வரக்கூடியதாய் இருக்க வேண்டாமா? அதையெல்லாம் விளக்காமல் தனக்கு தோன்றியபடியெல்லாம் எது உண்மையான லட்சணமோ அந்த லட்சணத்தை ஒப்புக்கொள்ளாமல் யாதவ பிரகாஷர் பொருளுரைக்க பொருளுரைக்க இளையாழ்வாருக்கு பொறுக்கவே இல்லை. ராமானுஜர் பார்த்தார், ஐயோ இப்படி ஆச்சாரியர் மறுபடியும் மறுபடியும் ஒரே தவறை செய்து கொண்டே இருக்கிறாரே, எவ்வளவு காலம்தான் நாமும் பொறுத்திருப்பது? பலமுறை நாம் மறுத்து சொன்னால் கூட இவர் பொறுத்து கொள்வதாய் இல்லையே, அதனுடைய பொறுமையை அதனுடைய பெருமையை உணராமல் இருக்கிறாரே என்று நினைத்து அன்றைய தினமும் ஆச்சாரியனிடத்தில் சொன்னார், சுவாமி தாங்கள் சொல்லக்கூடிய பொருள் விபரீதமானது. சர்வம் கல்விதம் பிரம்ம நேகநானாஸ்தி கிஞ்சன முதலான வஸ்து இந்த வாக்கியங்களுக்கு தாங்கள் சொல்லக்கூடிய பொருள் மிக விபரீதமாயிருக்கிறது, பொருந்தக்கூடியதா இல்லை சுவாமி. யோசித்து பார்த்தால் முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த முன்பின் வாக்கியங்களுக்கு முரண்பாடில்லாமல் என்றோ பொருள் சொல்ல வேண்டும், ஒப்புக்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று சொல்ல யாதவ பிரகாஷருக்கு அந்த பொறாமை தீ ஒரு நொடியில் உள்ளிருந்து விஷஜ்வாலையாக வெளியேறியது. தீர்த்த யாத்திரை என்னும் முயற்சியில் இளையாழ்வாரை தீர்த்து கட்ட அவர் முயற்சித்தார் அல்லவா யாத்திரை மூலமாக. அது போன்று தான் இப்பொழுதும் என்ன நினைத்திருக்கிறாய் நீ மகா மேதாவியா, எல்லாம் அறிந்தவனா நீ, சர்வஜனா மகாபிராக்யனா? நானும் பொறுத்து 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 பார்க்கிறேன், நீ என்னிடத்தில் படிக்க வந்தாயா அல்லது எனக்கு பயிற்றுவிக்க வந்தாயா?
நான் உனக்கு குருவா அல்லது நீ எனக்கு குருவா? ஒரு மாணவன் ஆசிரியரிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்னும் இலக்கணத்தை அறியாத மூர்க்கன், துஷ்டன், இத்தகையதொரு கொடுமையான வார்த்தைகள் அனைத்தும் இளையாழ்வாரை குறித்து யாதவ பிரகாஷராலே சொல்லப்பட்டன. எவ்வளவுக்கெவ்வளவு யாதவ பிரகாஷர் கோபப்படுகிறாரோ அதிலிருந்தே நாம் அறியலாம், தவறு இளையாழ்வார் மீது இல்லை. தான் சொல்லும் பொருள் விபரீதமானது என்பதை உணர்ந்திருந்தும் அதனை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லாதவராகத்தான் யாதவ பிரகாஷர் இருந்தார். குருவினுடைய லட்சணம் என்ன சுவாமி? தான் சிஷ்யர்களுக்கு நல்ல விஷயங்களை போதனை செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக குரு தான் அந்த வழியில் நடந்து சிஷ்யர்களுக்கு தான் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டாமா? அப்படிப்பட்டவனைத்தானே குரு ஆச்சாரியன் என்று சொல்ல போகிறோம். இங்கே யாதவ பிரகாஷர் நேர்மாறாக இருக்கிறார். சொல்லுவது ஒன்று, செய்வது ஒன்று. அது தவிர்த்து மற்றவர்களுடைய பெருமை பொறுக்காமல் பொறாமை கொள்ளக்கூடியது. ராமானுஜா, நீ என்ன தெய்வானுகிரகம் பெற்றவன் என்னும் இருமாப்பா? அப்படி ஒரு நாளும் இளையாழ்வார் இருந்தது இல்லையே. அது கண்டுத்தானே இவர் பயப்படுகிறார். அரசனின் ஆதரவு பெற்றுவிட்டோம் என்னும் பூரிப்பா? இளையாழ்வார் தான் அரசனின் ஆதரவு பெற்றவன் என்று ஒரு நாளும் தன்னை நினைத்துக் கொள்ளவில்லை. இதெல்லாம் யாதவ பிரகாசன் உள்ளத்தே இருக்கக்கூடிய பொறாமை தீயினுடைய கொடிய நாக்குகள். இனி உனக்கு இந்த குருகுலத்தில் இடமில்லை, எத்தனையோ முறை நான் சொல்லிவிட்டேன், நீ கேட்பதாக இல்லை, ஆகையால் இனி இந்த குருகுலத்தில் நீ இருக்கக்கூடாது. இதனை என்றோ சொல்லி இருக்க வேண்டும். என்றோ சொல்லியிருந்தால் ஒருவேளை இந்த நிகழ்ச்சியே மாறியிருக்கும், கதையின் போக்கே மாறியிருக்கும். ஆம், இளையாழ்வார் யாதவ பிரகாஷரை விட்டு பிரிந்திருந்தாரேயானால் ஒருவேளை நேரடியாக ஆளவந்தாரிடத்தில் இவர் அணுக்கமான சீடராக இருந்திருக்கலாம். ஆனால் வரதனின் விளையாட்டை யார்தான் உணர்ந்திருக்க முடியும்? எம்பெருமானுடைய சங்கல்பத்தை நாம் எப்படி சுவாமி உணர்வது? அது ஏதோ வரதனுடைய திருவுள்ளம். அந்த திருவுள்ளத்தின்படியாக இன்றைய தினத்தில் தான் இளையாழ்வார் யாதவரை விட்டு நீங்க வேண்டும் என்று நிச்சயித்தவராக சிஷ்யனும் ஆச்சாரியனும் ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கொள்கிறார்கள். யாதவர், இனி உனக்கு இந்த பாடசாலையில் இடம் இல்லை, உன்னை நான் அனுமதிக்க முடியாது, இதுவரையிலும் பொறுத்து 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 பார்த்தேன், ஆனால் நீ கேட்பதாக இல்லை, உன்னுடைய மனோபாவம் என்பது மிக கொடியதாய் இருக்கின்றது, குருவை மிஞ்சிய சிஷ்யனாக நீ இப்பொழுதே உன்னை நினைத்து விட்டாய், ஆகையால் இந்த க்ஷணமே இப்பொழுதே இந்த கணத்திலேயே நீ பாடசாலையை விட்டு வெளியேறு என்றவுடன் இளையாழ்வார் ஒரு வார்த்தை எதிர்த்து பேசவில்லை. சுவாமி, இதுதான் தங்களின் திருவுள்ளம் என்றால் இனியும் அடியேன் இந்த பாடசாலையில் இருக்க மாட்டேன், தங்களை நான் ஒருபொழுதும் துன்புறுத்த மாட்டேன், ஏனென்றால் நான் இருப்பதே தங்களுக்கு துன்புறுத்தலாகத்தான் இருக்கிறது என்று சொன்னவராக பணிவுடன் குருவை வணங்கினார். அந்த பாடசாலையை விட்டு இளையாழ்வார் நீங்கினார். அவருடைய வருகைக்காக வரதன் காத்து கொண்டிருக்கிறான்.